Praise the Lord. பிரியமானவர்களே, இப்பொழுது நம்ம அநேக ஜனங்கள் அநேக ஆபத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில அநேக ஆபத்துகள் வந்து இருக்கும். அதுல இருந்து எப்படி தப்பிக்கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்காக இப்பொழுது நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம் வாசிக்கலாமா? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்ம என்ன பண்ணணும்? தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் நம்மை விடுவிப்பார். ஆனபடினால் இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? கொஞ்ச நேரம் ஆபத்தில் சிக்கி இருக்கிறதான ஜனங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நீங்களும் ஆபத்தில் காணப்படுகிறீங்களா? இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் ஆபத்துக்கள் காணப்படுகிறதா? நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தி ஜெபம் பண்ணுங்கள். தேவன் உங்களை விடுவிப்பார். நம்ம என்ன பண்ண போறோம்? கொஞ்ச நேரம் முழங்கால் படியிட்டு கைகளை உயர்த்தி ஸ்தோத்திர பலியிட்டு தேவனை நோக்கி கூப்பிட போகிறோம். தேவன் நிச்சயமாக நம்மை விடுவிப்பார். இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணுவீர்களா? இப்பொழுது நம்ம ஜெபம் பண்ணலாமா? இப்பொழுது நம்ம கைகளை உயர்த்தி ஸ்தோத்திர பலியிட்டு ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இப்பொழுது நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்புள்ள ஆண்டவரே, அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே ஆபத்தில் சிக்கி இருக்கிறதான ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர பலியிட்டு ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன், இந்த நேரத்திலே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொண்டு ஆபத்தில் காணப்படுகிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜனத்தினுடைய ஆபத்திலிருந்து தேவனே நீர் விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வல்லமை உள்ள தேவன், பெரிய காரியங்களை செய்யும் ஐயா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும், விடுதலையாக்கும் ஐயா உம்முடைய ஜனத்தை. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. நிச்சயமாக தேவன் ஆபத்தில் காணப்படுகிறதான ஜனங்களுடைய எல்லா ஆபத்துக்களிலிருந்து விடுதலையாக்கி அவர்களை தேவன் பாதுகாப்பார். ஆனபடியினால் நீங்களும் விசுவாசமாக இருங்க. தேவன் உங்க ஆபத்திலும் இருந்து உங்களை விடுவிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.